முசிறியை நேசிப்போம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்துடன் உங்கள் ரமேஷ். நாளைக்கு 12/1/2024, 13/1/2024, 14/1/2024 இந்த தைத்திருநாளை முன்னிட்டு பார்த்திங்கன்னா முசிறியில் எம்ஜிஎம் ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தும் மாபெரும் மாநில அளவிலான ஆண்கள் பெண்கள் மாபெரும் கபடி விழா திருவிழாவாக நடக்க இருக்கிறது. அதை பற்றிய தொகுப்புகளை இவர் மிஸ்டர் அசோக்குமாருங்கிறவர் பார்த்திங்கன்னா எம்ஜிஎம் ஸ்போர்ட்ஸு சேர்ந்தவர் இந்த நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்காரு. அவர்கிட்ட இதை பற்றிய தொகுப்புகளை கேட்டுக்கலாம். சார் வணக்கம் சார். இப்போ முசிறியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாநில அளவில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு கபாடி தொடர் நிகழ்ச்சியை வந்து நீங்கள் வருடந்தோறுமே நீங்கள் நடத்திட்டு இருக்கீங்க. அதுவும் இந்த பொங்கலை முன்னிட்டு வந்து நீங்கள் நடத்துகிறப்ப பார்த்திங்கன்னா அந்த தமிழர் பாரம்பரியத்தை பறைசாற்றுறது மாதிரியே இருக்குது. இந்த விளையாட்டு போட்டியை நீங்கள் எவ்வளோ காலமாக நடத்திட்டு இருக்கீங்க?
8 வருஷமாக நடத்திட்டு இருக்கேன். இது வந்து 8வது வருஷங்க.
8வது வருஷம்.
ஆமாம்.
இதில் வந்து மாநில அளவில் எந்தெந்த அதிகபட்சமாக எவ்வளோ தூரத்தில் இருந்து எந்தெந்த ஊரில் எல்லாம் வந்திருக்காங்க?
நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே வருவாங்க. இந்த பக்கம் திருநெல்வேலியிலேருந்து, இந்த பக்கம் கோயம்புத்தூர், கன்னியாகுமரி, சென்னையிலேருந்து, வேலூர், ராயவேலூர் எல்லாமே தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாருமே வருவாங்க.
இப்போ இந்த போட்டி நடத்துகிறீங்களா சார், இதில் அதிகபட்சமான டீம்லாம் எவ்வளோ வந்திருக்கு? இப்போ இது வரைக்கும் உங்கள்கிட்ட பதிவாகியிருக்க டீம்கள்லாம் எவ்வளோ?
இதுக்கு முன்னாடி வந்த போன வருஷம் வந்தது பார்த்திங்கன்னா பாய்ஸ் டீமில் 64 டீம் வந்திருந்துங்க. கேர்ள்ஸ் டீம் 32 டீமு. இந்த வருஷமும் அதை விட அதிகமாக தான் வர்றாங்க. அது வரைக்கும் என்ட்ரி பண்ணியிருக்காங்க.
இப்போ இந்த மேட்சை வந்து லீக் மேட்சாக நடத்துகிறீங்களா சார், இல்லை நாக் அவுட் முறையில் நடத்துகிறீங்களா?
நாக் அவுட் மேட்ச் தாங்க.
Knock out முறை.
நாக் அவுட் மேட்ச் தாங்க. பாய்ஸும் நாக் அவுட் தாங்க, கேர்ள்ஸும் நாக் அவுட் தான்.
பாய்ஸ் மேட்ச் எத்தனை நாள் சார் இப்போ கேர்ள்ஸ் மேட்ச் எத்தனை நாள் சார்?
பாய்ஸ் மேட்ச்சு 2 நாளுங்க. 12, 13 2 நாளுக்கும் பாய்ஸ் மேட்ச்சுங்க. 14 ஒரு நாள் கேர்ள்ஸுக்குங்க.
இப்போ நீங்கள் நடத்தின மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு விளையாட்டு வீரர்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
உங்களோட அதில் மறக்க முடியாத அந்த ஒரு விளையாட்டு நிகழ்ச்சியை சொல்லுங்களேன்.
வருஷம் வருஷம் எல்லாமே மறக்க முடியாத நிகழ்ச்சி தாங்க. எல்லாருமே நல்லா விளாட்றாங்க. அவங்கவுங்க திறமைக்கு நம்ம விளையாட வச்சு ப்ரைஸ் கொடுத்து அனுப்பிவிட்றோம். அவ்வளோதாங்க.
இப்போ இந்த போட்டி நடத்துகிறீங்க, இந்த போட்டியில் வந்து நடுவர்கள்லாம் இருக்காங்க. நடுவர்கள்லாம் எங்கேருந்து வராங்க சார்? நடுவர்கள்லாம் எந்த ஒரு பொறுப்பில் இருந்து இருக்கவங்க?
நடுவர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி மாவட்ட அமைச்சூர் கபடி களத்துலேருந்து தான் வர்றாங்க. அவங்கள வச்சு தான் நம்ம மேட்சே நடத்தி ஆகணும். அவங்க இல்லாமல் நம்ம நடத்த முடியாதுங்க. அவங்கக்கிட்ட பதிவு பண்ணுறோம். திருச்சி மாவட்டத்துலேயும் பதிவு பண்ணுறோம், மாநிலத்துலேயும் பதிவு பண்ணுறோம். ரெண்டுமே பதிவு பண்ணி தான் நம்ம நடத்துகிறோங்க. அந்த மாதிரி தான்.
சார், இப்போ இந்த மேட்ச் வந்து அதாவது வெயிட்டு இதில் வச்சுருக்கீங்களா, இல்லை ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே அப்படின்ட்டு இருக்கு, அது மாதிரி என்ன?
ஏஜ் லிமிட் கிடையாதுங்க. ஏஜ் யார் வேணாலும் விளாட்லாம். வெயிட்டு மட்டுங்க 58 கிலோ. 55 + 3 58 கிலோ மட்டும்தான் இறக்குவோம். அதுக்கு மேலே இறக்க மாட்டோம். 58 கிலோ வரைக்கும் தாங்க பாய்ஸ்க்கு. கேர்ள்ஸுக்கு வந்து ஓப்பன் மேட்ச். எப்போவுமே கேர்ள்ஸுக்கு ஓப்பன் தாங்க.
நீங்கள் இந்த மேட்சை வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 ஆண்டு காலமாக நடத்திட்டு இருக்கீங்க. ஒரு ஒத்தையாளாக இருந்து சிரமப்பட்டு நீங்கள் நடத்திட்டு இருக்கீங்க. நீங்கள் ஒரு கபடி பிளேயருங்கிறதுனாலயா இல்லை கபடி பிளேயர்களுக்கு நிறைய பேத்துக்கு வந்து கோச்சிங்லாம் கொடுத்துருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
நானும் கபடி பிளேயர் தாங்க. இருந்தாலும் நம்ம கபடியில் சாதிக்க முடியாத நம்மக்கிட்ட வளர்றவங்கள வச்சு நம்ம சாதிக்க வைக்கணுங்கிறதுக்காக நம்ம இதை செஞ்சிட்ருக்கோம்.
இப்போ உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கோச்சிங் எடுத்துகிட்டு இருக்காங்களா சார், அவங்களாம் எந்த அளவுக்கு ஒரு போஸ்டிங்லலாம் போயிருக்காங்கன்னு கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
போயிருக்காங்க. இது வரைக்கும் நம்ம இப்போ மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு வருஷத்துலேருந்து 7 வருஷம் நடத்திட்டோம். இது 8வது வருஷம். இது வரைக்கும் ஏற்கனவே விளையாண்ட பொண்ணுங்க இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 9 பொண்ணுங்க போலீஸ் ஆகியிருக்காங்க. மீதி பொண்ணுங்கள்லாம் அப்படியே ப்ரைவேட்டில் வேலைக்கு பார்த்துட்ருக்காங்க. அவ்வளோதாங்க.
இப்போ இந்த மேட்ச் நடத்துகிறதுல நீங்கள் ஒத்தையாளாக இருந்து நடத்துகிறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமங்கள்லாம் இருக்கும். அந்த சிரமங்களெல்லாம் நீங்கள் எப்படி எதிர்கொள்கிறீங்க?
நான் ஒரு ஆள்னு சொல்ல முடியாதுங்க. கூட பசங்க இருக்கிறாங்கல்ல, நம்மக்கிட்ட விளையாடுற பசங்க இருக்கிறாங்க, நமக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருமே இருக்காங்க. அவங்கள எல்லாருமே வச்சு தான் நம்ம பண்ணுறோம். இருந்தாலும் ஆர்கனைசேஷன் நம்ம அப்படிங்கும்போது மற்றபடி எல்லாமே ஹெல்ப்புக்கு இருக்கிறாங்க. அவங்கள வச்சு அப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க.
இப்போ இந்த மாவட்ட அளவில், திருச்சி மாவட்ட அளவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் நடக்கிறது ரொம்ப ஒரு பெருமையான விஷயமா இருக்குது. ஏன்னா 3 நாள் தொடர்ந்து, அதுவும் வந்து இந்த பொங்கல் நேரத்தில் தமிழர்கள் விளையாட்டை வந்து பறைசாற்றும் விதமாக நீங்கள் நடத்திட்டு இருக்கீங்க. இதை நினைக்கிறப்ப எப்படி இருக்குது உங்களுக்கு நம்ம முசிறியில் நடத்துறது?
ஆமாங்க, முசிறியில் நடத்துறது பெருமை தாங்க. முசிறிக்கு ஒரு பெருமை சேர்க்கணும்ல நம்ம. அதுவும் இல்லாமல் நம்ம பொங்கல் விளையாட்டு போட்டி டைமில் நம்ம இதை செய்கிறது தான் எல்லா தமிழர்களுக்கும் வந்து ஒரு வீர விளையாட்டுங்கிறதுக்காக தான் நம்ம அந்த டைமில் செய்கிறோம். எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு பொதுமக்களும் சரி, நமக்கு பண்ணுற ஸ்பான்சரும் சரி, எல்லாருமே வந்து இந்த விளையாட்டை பார்க்கணுங்கிறதுக்காக வர்றாங்க பார்த்தீங்களா. அவங்களையும் வர வைக்கிறோம். வந்து அவங்களும் பார்க்குறாங்க, அவங்களால முடிஞ்சதையும் செய்கிறாங்க. அப்படிங்கும்போது நம்ம அந்த டைமில் நடத்தினா தான் அது நல்லாயிருக்குங்க.
இப்போ இந்த மேட்ச் வந்து பாருங்க, எவ்வளோ நேரம் சார் நடந்துகிட்ருக்கு ஒவ்வொரு நாளுமே? இப்போ எத்தனை நாள் நடத்துகிறீங்க, அதில் வந்து எவ்வளோ எவ்வளோ நேரங்கள்லாம் நடக்கும்?
சரி, நாளைக்கு காலையில் ஆரம்பித்தோம்னா ஒரு 10 மணிக்கு ஆரம்பிக்கிறோம்னு வச்சுங்களேன், அது அடுத்த நாள் நைட்டு தான் ஃபைனல் முடியுங்க. கண்டினியூவாக டே அண்ட் நைட்டு நடத்திடுவோம்.
டே.
அதே மாதிரி தாங்க கேர்ள்ஸுக்கு அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆரம்பிப்போம். அது நைட்டு என்ன நேரம் முடியுதோ அது நேரம் வரைக்கும் நடத்தி ஆகணும்.
இங்கே வர விளையாட்டு வீரர்களுக்கெல்லாம் என்ன மாதிரி ஒரு உபசரிப்புகள், அவங்க தங்குற இடத்துக்குலாம் என்ன மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருக்கீங்க சார்?
அவங்களுக்கு தங்குறதுக்கு சேஃப்டியாக மண்டபம், சாப்பாடு 3 நேரமும் சாப்பாடுங்க. என்ன அவங்களுக்கு குறையில்லாமல் எல்லாமே நீட்டாக செஞ்சு கொடுத்துருவோம்.
இந்த முசிறி மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்வையாளராகவும் இல்லாமல் நம்ம ஊர் அப்படின்னு இப்படிலாம் நடந்துக்கிறப்ப எப்படி உங்களுக்கு தெரியுது?
முஸ்லீம் மக்களை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. அப்படிலாம் பிரச்சனை பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம தொடர்ந்து இதை நடத்த முடியாது. அவங்களால நமக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு நான் இன்னும் முடிஞ்ச அளவுக்கு இன்னும் கேலரிலாம் போட்டு கொடுக்கணுங்கிற ஒரு ஆசை இருக்குது. அவங்கள நிற்க வச்சே வேடிக்கை பார்க்க வைக்கிறோமேனு இருக்கிறதெல்லாம் இருக்குது. ஆனால் இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்மக்கிட்ட பொருள் உதவியோ நிதி உதவியோ இருக்கிறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் பண்ணுற அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் மக்கள் நம்மளோட ஸ்பான்சர்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ணாங்கன்னா ஆடியன்ஸுக்கும் நம்ம வந்து அவங்களையும் உட்கார வச்சு பார்க்குற மாதிரி நம்ம இன்னும் பண்ணி தரலாம். அடுத்தடுத்த வருஷங்களுக்கு அவங்க அதை தான் பார்க்கணும்.
இப்போ இந்த புதுசாக விளையாட வருவாங்களா சார் இந்த கபடி விளையாட்டை, இந்த விளையாட்டு புதுசாக உருவாகி வர விளையாட்டு வீரர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
விளையாட்டை பொறுத்த வரைக்கும் அனுபவம் தாங்க. கற்றுக்கணும். அவங்களோட நடவடிக்கைகள் எல்லாமே நல்லபடியாக இருக்கணும். ஒழுக்கமாக இருந்து பயிற்சியாளர் சொல்கிறத கேட்டு நடந்துக்கிட்டால் மட்டும்தான் அந்த கபடியில் சக்ஸஸ் பண்ண முடியும். அவங்க பேச்சை கேட்காம அவங்க விருப்பத்துக்கு பண்ணாங்கன்னா அவங்களால சக்ஸஸ் பண்ண முடியாது.
இந்த கபடி போட்டியில் கலந்துக்கிறணுன்னா இல்லை விளையாட்டு வீரராக தொடர்ந்து இருக்கணும்னா அவங்க இந்த உடல் அமைப்பெல்லாம் எப்படி சார் பாதுகாத்துக்கணும்?
விளையாட்டுக்குன்னு அவங்க வந்துட்டாங்களே அவங்க பாதுகாத்துக்கலாங்க. விளையாட்டுக்கு வர்றதை இடையில இடையில விட்டுட்டாங்கன்னா தான் அவங்களால பாதுகாக்க முடியாது. விளையாட கண்டினியூவாக வந்துட்டாங்கனாவே அவங்க உடம்பு ஃபிட்னஸாக தான் இருக்கும். அதனால்
இல்லை அதுக்குன்னு தனியாக உணவு ஏதாவது ஒரு சிறப்பான உணவுகள்லாம் ஏதாவது இருக்கா?
எல்லோரும் வீட்டில் நம்ம எப்பவும் என்ன சாப்பிட்றோமோ அதை சாப்பிட்டாவே போதுங்க. இதுக்காக தனியாக நம்ம வாங்கி சாப்பிட்ணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நார்மலாக சாப்பிட்டுட்டு உடம்பை ஃபிட்னஸாக வச்சுட்டு விளையாண்டாவே போதும், நல்லாயிருக்கும் உடம்பு.
இந்த விளையாட்டுனால என்னென்ன ஒரு நன்மைகள்லாம் கிடைக்கணும்?
விளையாட்டுனால நம்பிக்கை நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து விளையாட்டுனால உடம்பு ஃபிட்னஸ் முதல்ல, ஊருக்குள்ளேயும் வீட்லேயும் ஒரு நல்ல பேர், அதுக்கப்புறம் விளையாட விளையாட அவங்களுக்கு உண்டான மரியாதை, இதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு, அதை அவங்க அமைச்சிக்கணும்.
வேலைவாய்ப்பு எந்த மூலியமாக கிடைக்குதுன்னு சொல்கிறீங்க?
விளையாட்டு மூலியமாக தான். விளையாட்டு மூலியமாக ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் இவங்களுக்கு படிக்கிறது ஃப்ரீயாக படிச்சுக்கலாம். காலேஜாக இருக்கட்டும் ஸ்கூலாக இருக்கட்டும் எல்லாமே ஃப்ரீயாகவே படிச்சுக்கலாம். ஹாஸ்டலு சாப்பாடு முதற்கொண்டு எல்லாமே ஃப்ரீ பண்ணி தர காலேஜ் இருக்குது. அதையும் மீறி இவங்க யூனிவர்சிட்டியில் விளையாண்டு வந்தாங்கன்னா அதுக்குண்டான சர்டிஃபிகேட் வாங்கிட்டு நாளைக்கு ஒரு போலீஸ் வேலைக்கோ ரயில்வேக்கோ போஸ்டல் வேலைக்கோ எந்த வேலைக்கு வேணாலும் போகலாம். இன்னும் நல்லா விளையாண்டாங்கன்னா அடுத்து அவங்க ப்ரோ கபடிக்கு செலக்ட் ஆகலாம். ப்ரோ கபடி செலக்ட் ஆனதுக்கப்புறம் நாளைக்கு வந்து நேஷனல்ஸ் ஆடிக்கலாம், இன்டர்நேஷ்னல் அளவுக்கு போயிட்டு இந்தியா டீமுக்கே கூட ஆடலாம். அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அது அவங்க அவங்க திறமையை பொறுத்து அதை அவங்க தான் வளர்த்துக்கணும்.
கபடி விளையாட்டில் பார்த்தீங்கன்னா ஃபிட்னஸாக, அதாவது காக்கா காக்கா படத்தில் சூர்யா வர்றது மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இதே ஃபிட்னஸில் இருந்தால் தான் இந்த கபடியை விளையாடணும்னு நினச்சிட்டு நிறைய பேர் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒல்லியாக இருக்கவங்க இருப்பாங்க, குண்டாக இருப்பவங்க இருப்பாங்க. குண்டாக இருந்தால் நம்மளை சேர்த்துக்க மாட்டாங்களோ, இல்லை போய் விளையாட முடியாதோ, இந்த வெயிட் ப்ராப்ளம் வந்துடும் அப்படிங்கிறதுலாம் இருக்காங்க. அவங்களுக்குலாம் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இந்த கபடியை பொறுத்த வரைக்கும் ஒல்லியாக இருக்கிறோம் குண்டாக இருக்கிறோங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லைங்க. அவங்க வந்து விளையாட விளையாட அவங்க ஒல்லியாக இருக்கிறவங்களும் குண்டாகலாம், நார்மலான ஃபிட்னஸ்க்கு வந்துடலாம். குண்டாக இருக்கிறவங்களும் விளையாட விளையாட ஒர்க் அவுட் பண்ண பண்ண அவங்களோட உடம்பும் ஃபிட்னஸ்க்கு வந்துடும். அப்படிங்கும்போது குண்டாக இருக்கிறோம் ஒல்லியாக இருக்கோங்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அவங்களோட ஆர்வம் தான் அதில் முக்கியம். அவங்க விளையாட்டு மேலே ஆர்வத்தை எடுத்துக்கிட்டு இன்ட்ரெஸ்ட்டோட அவங்க வந்து இதை கண்டினியூவாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
கண்டினியூவாக இதில் வந்து விளையாண்டுக்கிட்டே இருக்கிறதுக்கு தான் அவங்க உடம்பு கண்டினியூவாக வரும், நல்லாயிருக்கும், விளையாட்டும் நல்லா வந்து அவங்களுக்கு செட் ஆகிக்கும். அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க இது பண்ணலாம். யார் வேணாலும் விளையாடலாங்க. குண்டாக இருக்கிறவங்க ஒல்லியாக இருக்கிறவங்க தான் கிடையாது, யார் வேணாலும் விளையாடலாங்க.
இப்போ இந்த விளையாட்டு போட்டியில் கலந்துக்கிறது இப்போ விளையாட்டு வீரர்கள்லாம் எவ்வளோ நேரம் சார் தினமும் வந்து பயிற்சி எடுக்கணும்? எந்த நேரங்களில் எடுத்தால் நல்லாயிருக்கும்?
காலையில் ஒரு 2 மணி நேரம் பயிற்சியில் இருக்கணுங்க. காலையில் ஒரு 2 மணி நேரம். ஈவினிங் வர்றதா இருந்தால் வரலாங்க, இல்லை ஒரு நேரம் மட்டும். ஏன்னா இப்போல்லாம் படிக்கிறவங்க இருக்கிறனால ஏதோ ஒரு நேரம் தான் அவங்களால ஒரு டைம் ஒதுக்க முடியுது. அப்படிங்கிறனால காலையில் ஒரு நேரம் மட்டும் வந்தாவே போதுங்க. வாரத்தில் 2 நாள் லீவ் இருக்கிற அன்றைக்கி மட்டும் காலையிலையும் ஈவினிங் 2 நேரம் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
இப்போ உங்களுக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்களும் வந்து ஒரு மாநில அளவில் போய் அங்கங்கே எல்லா ஊர்லேயும் தமிழ்நாடு ஃபுல்லாமே மேட்ச் விளையாண்டுட்டு வர்றீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எவ்வளோ அந்த போலீஸில், போஸ்டலில், கஸ்டம்ஸு இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயுமே போய் நிறையா சேர்ந்துருக்காங்க. அந்த மாதிரி எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு கொஞ்சம் தெரிஞ்சதை சொல்ல முடியுங்களா?
அவங்கள வர வச்சிருக்காரு இந்த வாட்டி.
அவங்க எல்லாருமே இந்த மேட்சுக்கு கண்டிப்பாக வர்றாங்க.
வர்றாங்க இந்த வாட்டி.
வர்றாங்க.
ஆமாங்க.
ம்
அதாவது நம்ம ஏரியாவில் இருந்து விளையாண்டு இந்த கபடினால் சாதிச்சு அவங்க இன்றைக்கி போய் ஒரு போஸ்டிங்கில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த மேட்சுக்கு நான் இன்வைட் பண்ணியிருக்கிறேன். அவங்க எல்லாருமே வர்றாங்க. நம்ம தென்னக ரயில்வேல இருந்துக்கிட்டு இந்தியாவுக்காக விளையாண்ட இந்தியா பிளேயரில் முதற்கொண்டு தேசிய கபடி வீரர் முதற்கொண்டு எல்லாருமே நிறைய பேர் இங்கே வர்றாங்க. அவங்க எல்லோரும் வந்தாங்கனாவே நம்ம முசிறி மக்களுக்கு ஒரு பெருமை தான். முசிறி மக்கள் பார்க்கும்போது அவங்களுக்கே நம்ம பிள்ளைங்களையும் இந்த மாதிரி ஆட வைக்கணும், நம்ம பிள்ளைங்களையும் இந்த கபடியில் போய் சேர்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் கண்டிப்பாக வரும். அது நல்லபடியாக இருக்குங்க.
இப்போ நீங்கள் வந்து சார் கோச்சிங் எடுத்துகிட்டு இருக்கீங்களா சார்? அது எப்படிலாம் எடுத்துகிட்டு இருக்கீங்க? எவ்வளோ பேத்துக்கு இப்போ கொடுத்துட்டு இருக்கீங்க?
கோச்சிங் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு பொண்ணுங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 பொண்ணுங்க கோச்சிங் விளாண்டுட்டு இருக்காங்க. பசங்களும் அதே மாதிரி ஒரு 25 பசங்க விளாண்டுட்டு இருக்காங்க. இது ரெகுலர் ப்ராக்டிஸு, ரெகுலராக மேட்ச்சுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
உங்கள் கடையில் பார்த்தோம் சார், நிறையா சீல்டுலாம் அடுக்கி வச்சுருந்தீங்க. அதை வந்து கடையோட நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இருந்தாலும் அதோட அதிகமாக இருந்ததெல்லாம் அந்த சீல்டு தான். அதெல்லாம் போய் பார்க்குறப்ப நீங்கள் வந்து அந்த இதெல்லாம் வாங்கிட்டு வரப்போ உங்களுக்குலாம் எப்படி இருக்கும்? உங்களோட பிளேயர்ஸ்லாம் எப்படி அதை நினைக்கிறாங்க?
அந்த சீல்டெல்லாம் வந்து நம்ம ஜெயிச்சு நம்ம பிள்ளைங்க வாங்குறது பசங்க வாங்குறது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதாங்க. நம்ம ஏதோ அடையாளத்துக்காக கொஞ்சம் வச்சுருக்குறோம், அவ்வளோதான். மீதி இப்போ வர்ற கப்பு எல்லாமே நம்ம பசங்கிட்டே கொடுத்துட்றதுங்க. நீங்களே வச்சுருங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருவோம், அவ்வளோதான். என்ன அந்த கப்பு வாங்கிட்டு வரும்போது நமக்கு அது ஒரு பெருமை தாங்க. என்ன எவ்வளோ தான் 50,000 1 லட்சம் ப்ரைஸாக இருந்து அதை வாங்கி பாக்கெட்டில் வச்சு தான் வச்சுட்டு வருவோமே தவிர, ஆனால் அந்த கப்புங்கிறத தூக்கிட்டு வரும்போது அது ஒரு அடி கப்பாக இருந்தாலும் சரிங்க, 5 அடி கப்பாக இருந்தாலும் சரிங்க, எவ்வளோ பெருசாக இருந்தாலும் கப்புன்னு ஒன்று கையில் கொண்டு வரும்போது அது நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அடுத்தடுத்து நம்ம அந்த கப்பு வாங்கணுங்கிற ஒரு ஊக்கம் எல்லாமே நமக்கு அது கிடைக்கும். இந்த வாரம் போய் ஒரு பக்கம் ப்ரைஸ் வாங்கிட்டோம், அந்த கப்போடு வந்துட்டோம், அடுத்து நம்ம அடுத்த வாரமும் போய் நம்ம ஏதோ ஒரு பக்கம் ப்ரைஸ் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஊக்கம் நமக்கு அதில் கிடைக்கும்.
கப்பு வந்து 6.
பார்க்குறவங்களாம் தம்பி எங்கேப்பா போய் விளாண்ட, எந்த ஊரில்ப்பா வாங்கின அப்படின்னு கேட்கும் போது நமக்கு அது ஒரு உற்சாகமாக இருக்கும். அடுத்தடுத்து நம்ம போகணும், விளையாடணும், நம்ம பிள்ளைங்களை விளையாட வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருங்க.
இன்னும் வரும் ஆண்டு காலங்களில் நீங்கள் இந்த போட்டியை வந்து இன்னும் என்ன சிறப்பாக நடத்தலான்னு ஒரு உங்களோட திட்டமிடலில் வச்சுருப்பீங்க.
சார் வருஷம் வருஷம் ஃபஸ்ட்டு வருஷத்துலேருந்து இப்போ நடக்கிற 8வது வருஷம் வரைக்கும் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி புதுசு புதுசாக தான் கொண்டு வந்துட்டுருக்கேன்.
வந்து நின்றுக்கிட்டே பார்க்குறாங்கல்ல. மெயின் அதான்.
அதே மாதிரி நம்ம முசிறி மக்களாக இருக்கட்டும், முசிறியை சுற்றி இருக்கிறவங்களா இருக்கட்டும், எனக்கு கொஞ்சம் நல்லா ஸ்பான்சர் பண்ணி நல்லா பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா அடுத்த 9வது வருஷத்துக்கு அப்புறம் 10வது வருஷத்தில் ஒரு ஆல் இண்டியா மேட்ச் நடத்தலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிறோம்.
கதை கட்டி கட்டி
அதுக்கு நம்ம மக்கள் சப்போர்ட் பண்ணி ஸ்பான்சர் கொஞ்சம் ஓரளவுக்கு பண்ணி கொடுத்தாங்கன்னா ஒரு ஆல் இண்டியா மேட்ச் நம்ம தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, டெல்லி, பாம்பேன்னு எல்லா டீமையும் கூப்பிட்டு அவங்கள தங்க வச்சு ஒரு 2 நாளைக்கோ அல்லது 4 நாளைக்கோ மேட்ச் வச்சு ஒரு சிறப்பாக நடத்தி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்குங்க.
ஒரு நல்ல முயற்சியெலாம் நீங்கள் எடுத்திருக்கீங்க. இதுக்கு எங்களோட வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். பத்தாவதுக்கு முசிறி மக்கள் அனைவரும் உங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுப்பாங்கிற எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, உங்களுக்கும் இருக்குது. இந்த விளையாட்டு வீரர்களுக்கெலாம் நீங்கள் ஒன்று சொல்ல விரும்புகிற கருத்து என்ன இருக்குது?
விளையாட்டு வீரர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் பார்த்திங்கன்னா ஒழுக்கமாக இருக்கணுங்க. பெற்றவங்களுக்கு கட்டுப்பட்டு வரணும், கொடுக்குற பயிற்சியாளருக்கும் அடங்கி இருக்கணும்.
சண்டை இருக்கக்கூடாது வந்துங்க.
அதே மாதிரி விளையாடுற ஒவ்வொரு வீரர்களுக்குள்ளேயும் ஈகோ இருக்கக்கூடாது. இதை மட்டும் கடைப்பிடிச்சாவே போதுங்க. அவங்க 10 பேர் வந்து விளையாடுறாங்கன்னா அந்த 10 பேருக்குள்ளே நீ பெரியவனா நான் பெரியவனான்னு பார்க்கக்கூடாது. எல்லாரும் ஒன்றா நினச்சி விளையாடணும். அந்த ஈகோ இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் அவங்க ஒத்துமையாக கைகோத்து நின்று விளையாட முடியும்.
காவல்துறை ஒத்துழைப்பு.
அவங்களுக்குள்ளே ஈகோ இருந்ததுன்னா ஒருத்தர் போய் பண்ணும்போது ஒருத்தர் வரமாட்டாங்க, அது ஒரு சங்கடத்தில் முடியும். அதனால் ஒத்துமையாக இருந்தால், ஈகோ இல்லாமல் ஒற்றுமையாக இருந்தால் இந்த டீமும் ஜெயிக்கும், பேரும் வாங்கலாம்.
நல்ல கருத்துக்களெல்லாம் சொன்னீங்க. நீங்கள் இந்த நினச்சது மாதிரியே பார்த்தீங்கன்னா ஒரு தடவை நாங்களும் பார்த்துருக்கோம், நம்ம கிரவுண்டில் வந்து ஆல் இண்டியா மேட்ச்லாம் நடந்திருக்கு. அதே மாதிரி நீங்கள் வந்து சிறப்பாக 4 நாளுங்கிறத ஒரு வாரத்துக்கு மேலே 10 நாள் கூட நடத்துறதுக்கு முசிறி மக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தருவாங்கிறத என்னோட ஒரு உத்தரவாதமாக நானும் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இப்போ நீங்கள் முசிறி மக்களை இந்த கபடி மேட்ச் பார்க்க நீங்கள் அழைங்க.
கண்டிப்பாக தொடர்ந்து எட்டாவது வருஷமாக அந்த கபடி போட்டி நடத்திட்டு இருக்கிறோம். அதனால் முசிறி மக்கள் மட்டும் இல்லாமல் முசிறி சுற்றி உள்ள எல்லா மக்களும் வாங்க, வந்து பாருங்கள், மேட்சை பாருங்கள். மேட்ச்சில் விளையாடுறவங்களுக்கெல்லாம் ஒரு நீங்கள் ஊக்கப்படுத்துங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களையும் பசங்களையும் இந்த கபடி விளையாடுறதுக்கு நீங்களே அறிவுரை கொடுத்து அவங்கள வந்து எங்ககிட்ட அனுப்பிவிடுங்க. நாங்கள் இல்லைனாலும் சுற்றி இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் இருப்பாங்க, அவங்ககிட்ட அனுப்பிவிடுங்க. நல்லபடியாக விளையாடட்டும், நல்ல ஒரு வேலைக்கு போவாங்க, உங்கள் குடும்பத்தையும் பார்த்துக்குவாங்க, அவங்களோட லைஃப்பையும் அவங்க பார்த்துக்குவாங்க.
இப்போ நீங்கள் உங்களை பற்றி ஒரு சுய அறிமுகத்தை மட்டும் சொல்லிங்களேன் சார்.
என்னை பற்றி சொல்கிறதுன்னா, நான் என்னங்க முசிறியில் வந்து ஒரு எம்ஜிஎம் ஸ்போர்ட்ஸுங்கிற ஒரு ஸ்போர்ட்ஸ் வேர் கடை வச்சுருக்கேங்க. டிஷர்ட்டு, ஷார்ட்ஸு, லோயர் இதெல்லாம் தயார் பண்ணிவிட்டு அந்த கடை வச்சுருக்கிறோம். அது போக நம்ம வந்து இந்த கிளப்பு வச்சுக்கிட்டு இது மூலிமா நம்ம வந்து கபடி போட்டி நடத்துறது இல்லாமல் கபடி போட்டிக்கு வாரம் வாரம் தமிழ்நாடு ஃபுல்லாக டீம் கூட்டிகிட்டு போகிறோம். போகிற பக்கம்லாம் ஓரளவுக்கு ப்ரைஸ் வாங்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறோம். அவ்வளோதாங்க. அதை வச்சு நம்ம அப்படியே ஓடிக்கிட்டு இருக்குங்க, அவ்வளோதான்.
இந்த விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள்லாம் அவங்க கூடவே இருக்காங்க. அவங்களோட பேரண்ட்ஸு இந்த விளையாட்டு வீரர்களோட ஒத்துழைப்பு எப்படி இருக்குது?
விளையாட்டு வீரர்களோட பேரண்ட்ஸு எல்லாருமே வருவாங்க, பிள்ளைங்களும் வர்றாங்க, பசங்களும் வர்றாங்க. பேரண்ட்ஸை பற்றி
இல்லை, இப்போ உங்களுக்கு நிறையா தடவை அடிக்கடி மேட்சுக்கெலாம் கூட்டிகிட்டு போகிறீங்க, அவங்க எப்படிலாம் ஒத்துழைப்பு தர்றாங்க உங்களுக்கு?
நாங்கள் மேட்சுக்கு போனாவே 2 நாள் 3 நாள் ஆயிருங்க திரும்பி வர்றதுக்கு.
ம்
இன்றைக்கி அனுப்பி விட்டாங்கன்னா அடுத்த நாள், அதுக்கு அடுத்த நாள் தான் நாங்கள் வீட்டுக்கு வருவோம்.
ம்
அது வரைக்கும் நம்மளை நம்பி அனுப்பி விட்ருவாங்க. அதே மாதிரி அந்த பிள்ளைங்களும் பாதுகாப்பாக கொண்டாந்து நாங்கள் வீட்டில் விடணும்.
ம்
பசங்களாக இருந்தாலும் சரிங்க, பாதுகாப்பாக கொண்டாந்து வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அது மாதிரி பண்ண பண்ண தான் அடுத்தடுத்து நம்மக்கிட்ட அனுப்பி விட்றாங்க. அப்போ தான் நான் கரெக்டாக இருக்குங்க.
நன்றி.